Hi viewers, Karthigai Deepam சிலிம் பரபரப்பான கதைக்களங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நவீனோட கல்யாணம் எப்படி நடக்கும், நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் எப்படி நடக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியோட திட்டத்தை எல்லாம் வந்து சந்திரகலா முறியடிப்பாங்களா, கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் சந்திரகலா சொல்லுவாங்களா, அதற்கான வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கலாமா. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கார்த்திக் ரேவதிக்கு வந்து ரொமான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் ரேவதி பண்ணுற எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் மனசு மாறாமல் இருக்காரு. ரேவதி சொன்ன 30 நாளும் ஆக போகுதா, இல்லை வந்து 30 நாட்களை வந்து கார்த்தி வந்து மனம் மாறிடுவாரான்னு சொல்லி தான் சூப்பரான அப்டேட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துர்கா நவீனோட கல்யாணத்துக்கு வந்து எல்லா ஏற்பாடும் தடபுடா நடந்துக்கிட்டு இருக்கு. சாமுண்டீஸ்வரி அம்மா ஒரு பக்கம் வந்து கல்யாணத்துக்கான எல்லாத்தையுமே வந்து சத்தியம் வாங்கிடுறாங்க. இந்த கல்யாணம் நல்லா நடக்குன்னு சொல்லி நீ சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லி சத்தியம் வாங்கிடுறாங்க. மறுபக்கம் அந்த பொண்ணோ மாப்பிள்ளையோட அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா நகை திருடுறதுக்காக பிளான் போட்டு நகை திருட போகிறாங்க. அப்போ கையும் களவுமா மாட்டிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் கையும் களவுமா மாட்டிக்க போகிறது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி வந்து கேட்க போகிறாரு, நீங்கள் யார் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் கேட்க போகிறாரு. அப்போ வந்து சந்திரகலா இவங்க தான் வந்து நடிக்க சொன்னாங்க, சந்திரகலா சிவராணி தான் நடிக்க சொன்னாங்கன்னு சொல்லி உண்மையை சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சூப்பரான அப்டேட் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் துர்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு நவீன் கூட தான் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னா வந்து மாயா வந்து ரே பண்ணுறதுக்காக, அதாவது மகேஷை வந்து எங்கே இருக்கான்னு சொல்லி நீ காட்டவே இல்லை, அதனால வந்து நீ மட்டும் சந்தோஷமாக வாழணும், நான் மட்டும் சந்தோஷமாக வாழக்கூடாதா, கண்டிப்பாக நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, இனிமேல் வந்து நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி வந்து மாயா வந்து துப்பாக்கியை வந்து வாங்கிடுறாங்க. அதாவது நிறைய பணம் கொடுத்து வந்து துப்பாக்கியை வந்து ஒரு ரவுடிக்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. ரவுடிக்கிட்ட வாங்கினது மட்டும் இல்லாமல் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. கல்யாண மண்டபத்துக்கு வந்து ரேவதி க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க. ரேவதியை வந்து கண்டிப்பாக வந்து சுட்டுட்டா வந்து ரேவதி செத்து போயிடுவா, கண்டிப்பாக ரேவதி செத்து போயிட்டா வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாயாவோட ட்ராக் இப்போ காட்டுறாங்க. மாயாவோட ட்ராக் காட்டுறது மட்டும் இல்லாமல் மாயா வந்து துப்பாக்கி வந்து மறைச்சு மறைச்சு வச்சு சுட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரேவதியை சுடுவாங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து கண்டுபிடிப்பாரான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து மாயா வந்து கண்டிப்பாக வந்து ரேவதியை வந்து தான் வந்து காட்சிகள் காட்டப்படும். ஏன்னா வந்து இந்த கல்யாணம் நின்று போகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து கல்யாணம் நின்று போகிறது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி வந்து ரேவதி மேலே வந்து கேரிங்காக இருந்தால் தான் வந்து இனிமேல் வரக்கூடிய காட்சியில் வந்து ரொமான்ஸ்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து முடிஞ்சதுக்கே வந்து கார்த்தி வந்து சாப்பாடு ஊட்டி விடுற சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு. இன்னும் இந்த சீன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து மாயா வந்து ரேவதியை சுடுவாங்களா இல்லை மாற்றி சுட்டுவாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்கெல்லாம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து மைதிலியோட ட்ராக் காட்டுறாங்க. மைதிலியும் ஜானகியும் மறந்துக்கிட்டு கார்த்தி இது மாதிரி பாவம் நம்மளால தான் வந்து எல்லாம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துர்காவுக்கும் நவீனுக்கும் வந்து கல்யாணம் நடக்க போகுது. அந்த அம்மா அப்பாவோட உண்மை எல்லாத்தையும் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, நீ எப்படி இருந்தாலும் ஹீரோ ஹீரோ தான் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.